மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய இருக்க பருவமழை முன்னிட்டு மாநகராட்சி சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வரும். அந்த வகையில் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் தலைமை செயலகத்தில் வரக்கூடிய பருவமழை முன்னிட்டு மாநகராட்சி சார்பாக எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளை ஆய்வினை மேற்கொண்டார்கள். கடந்த ஆண்டு இந்த விருகம்பாக்கம் கெனாலும் ஓட்டேரி நல்லா, அதே போல் வீராங்கலோடை இது மூன்றுமே வந்து நீர்வளத்துறையுடன் இருந்தது. அதை மாநகராட்சி சார்பாக வகைப்பாடு மாற்றுமாறு கோரிக்கை ஏற்றபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை பெருநகர சென்னை மாநகராட்சியின் வகைப்பாடுக்கு மாற்றப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து மாநகராட்சி சார்பாக இந்த விருகம்பாக்கம் பகுதிகளை வந்து பணி துவங்க இருக்கிறது. அதற்கான பணியாணையும் வரக்கூடிய புதன்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பணியாணை வழங்க இருக்கிறது. அதற்கு முன்னவே மாநகராட்சி சார்பாக வந்து இப்போ வீ விருகம்பாக்கம் கெனாலுக்குட்பட்ட பகுதிகளை வந்து ஐந்து ஃப்ளோட் பொறுத்தப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆகாய தாமரை, ஸ்லட்ஜ் இது எல்லாமே வந்து அகற்றப்பட்டு வருகிறது. அகற்றப்படக்கூடிய இந்த ஸ்லட்ஜ் எல்லாமே வந்து நம்ம மாநகராட்சிக்கு வகைப்பாட்டில் இருக்கக்கூடிய பெருங்குடி குப்பை கிடங்குலையோ இல்லை கொடுங்கையூர் குப்பை கிடங்குலையோ வந்து எடுத்து செல்லு எடுத்து சென்று அங்கே பொருத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஓட்டேரி நல்லாவும் நம்முடைய மழைக்காலங்களில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு இடம். அதுவும் இந்த ஆண்டு வந்து மாநகராட்சி சார்பாகவே பணிகள் வந்து துவங்கப்பட இருக்கிறது. வரக்கூடிய ஓரிரு நாட்களில் வந்து ஓட்டேரி நல்லாலையும் வந்து பணிகள் துவங்க இருக்கிறது. அது கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு வந்து இந்த ஓட்டேரி நல்லா இருக்குது. இதை முற்றிலுமாக வந்து அந்த ஸ்லட்ஜ் ரிமூவல், ட்ரெட்ஜிங், அதே போல் காம்பவுண்ட் வால் இந்த மாதிரி அனைத்து பணிகளுமே வந்து மாநகராட்சி சார்பாக துவங்கப்பட இருக்கிறது. அதே போல் வேளச்சேரிக்குட்பட்ட பகுதிகள் வீலா வீராங்கலோடை வந்து மிகவும் முக்கியமான கெனாலாக இருக்கிறது. வீராங்கலோடையிலையும் வந்து பணி துவங்கப்பட்டு பணி நடைபெற்று வருகிறது. அங்கேயும் வந்து முற்றிலுமாக தடுப்பு சுவர்கள் ஏற்று பணிகள் வந்து துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்று பங்காக இன்றைக்கு விருகம்பாக்கம் கெனாலில் நடைபெறக்கூடிய பகுதியில் பணிகளை வந்து நானும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும் மாமன்ற உறுப்பினர் அவர்களும் மண்டல குழு தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் உடனிருந்து இப்பகுதியில் இவ்வாறு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம்.
இப்போ விருகம்பாக்கம் கேனால்ஸ் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா, ரொம்ப ஹையர் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. தொடர்ந்து இந்த ஸ்லெட்ஜ் ரிமூவல்லாம் எப்படி இருக்குது, எக்ஸ்டென்ஷன் ஒர்க்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நார்த் ஈஸ்ட் மான்சூனுக்கு வந்து குறைஞ்ச காலமே இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த ஒர்க்ஸ்லாம் முடிச்சிருவோமா?
விருகம்பாக்கம் கெனால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆறு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து இந்த கெனால் முற்றிலுமாக வருகிறது. இப்போதைக்கு அஞ்சு ஃப்ளோட் பொருத்தப்பட்டு இந்த ஸ்லட்ஜ் ரிமூவல் எல்லாமே நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய நாட்களில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக வந்து முற்றிலுமாக ட்ரெட்ஜிங் மிஷின் போடப்பட்டு ஆறு ட்ரெட்ஜிங் மிஷின் வந்து பொருத்தப்பட்டு இருக்கக்கூடிய தரைமட்டம் அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்லட்ஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும். அதே போல் பொதுமக்கள் தொடர்ந்து அந்த பகுதிகள் வந்து குப்பை போடாத வண்ணம் காம்பவுண்ட் வால் வந்து உயர்த்தப்படுகிறது. அதே போல் அது காம்பவுண்ட் வாலை தாண்டி மேலே வந்து ஷீட் அடிக்குமாறு தெரிவித்திருக்கிறேன். பொதுமக்கள் வந்து அந்த பகுதிகளெல்லாம் குப்பை போடாத வண்ணம் பணிகள் வந்து நடைபெற இருக்கிறது.
மேடம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம் காரணமா ஆங்காங்கே குப்பைகள் வந்து தேங்குது, மாநகராட்சியிலிருந்து நீ எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அது என்ன இந்த அளவுக்கு?
தூய்மை பணியாளர்கள் பொறுத்த வரைக்கும் வந்து மண்டலம் ஐந்து ஆறு வந்து இப்போ தனியார் நிறுவனமிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமு அதிமுக காலத்திலே வந்து மண்டலம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து மற்றும் மண்டலம் ஒன்று, ரெண்டு, மூன்று இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தனியாரிடம் ஒப்படைப்பட்டு தூய்மை பணிகள் வந்து நடைபெற்று வந்திருந்த நிலையில் இப்பொழுது மண்டலம் ஐந்து ஆறுக்குட்பட்ட பகுதிகளை வந்து தூய்மை பணி வந்து தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டு இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது. பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அதேபோல் ரிப்பன் மாளிகை வெளியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கூட பணி வந்து பாதுகாப்பு வந்து கருதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முற்றிலும் பணி கா பாதுகாப்பு வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்படுகிறதுன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தனியார் நிறுவனமும் வந்து இதற்கு முன்னாடி மாநகராட்சி வகைப்பாட்டில் இருந்த தூய்மை பணியாளர் பணியாற்றியவர்களை முற்றிலுமாக தன்னுடைய நிறுவனத்தினாலே அவர்களை பணியமர்த்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மாநகராட்சி சார்பாக வந்து அவர்களிடம் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். அவர்களுக்கான பணி வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன்.
மேடம், நீங்க சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இருபத்தி இரண்டாயிரத்துக்கு அதிகமான ஊதியம் வந்து ஏற்கனவே அவங்க வாங்கிட்டு இருக்காங்க.
மேடம், ஊதியம் தான் பிரச்சனையா சொல்றாங்களே, ஊதியம் ஊதியம் தான் பிரச்சனை.
ஆனா இப்போ போகும்போது பதினைந்தாயிரத்துக்கு குறைவாதான் ஊதியம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, பதினைந்தாயிரத்திற்கு
நாங்க ஒப்பந்த அடிப்படையில இருபத்தி ரெண்டாயிரம் ஊதியம் வாங்கிட்டோம், ஆனா இப்ப போய் பதினைந்தாயிரம் கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
பதினைந்தாயிரத்துக்கு குறைவா இல்லை, பதினேழுலேருந்து பதினெட்டாயிரம் வழங்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாத ஒவ்வொரு தூய்மை பணியாளர்களுக்குமே வந்து பிஎஃப் வந்து பிடிக்கப்படும். அதே போல் இஎஸ்ஐ வந்து வழங்கப்படும். அதே போல் தூய்மை பணியாளரோட குழந்தைகளோட கல்விக்காக நிதி உதவிகள் வந்து இந்த தனியார் நிறுவனம் மூலியமாக வழங்கப்படும். இதுவரைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கென்று நல வாரியத்தை வந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அங்கீகரித்து தூய்மை பணியாளர்களுக்கு என்ற நல வாரியத்தை அமைத்து அவர்களுக்கு வந்து இப்போ பணியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் ஏதோ ஒரு விபத்து ஏற்படுகிறது, உயிரிழப்பு ஏற்படுகிறது என்றால் அவருக்கு இரண்டு லட்சத்துலேருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வந்து நிதியை உயர்த்தியிருக்கிறார். அதே போல் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கை கால் ஏதோ அடிபடுகிறது என்றால் அவர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலியமா நிதி உதவி வந்து இன்றைக்கு ரெண்டு லட்சத்துக்கு உயர்த்திருக்கிறார். இப்படி தூய்மை பணியாளர் நலனை கருதி ஒவ்வொரு நாளும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலியமா வந்து நம்ம மாநகராட்சி இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் இல்லாத அரசு சார்ந்த தூய்மை பணியாளர் மட்டும் இல்லாத தனியாரில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் நலனை கருதியும் நம்முடைய தமிழக அரசுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு மாநகராட்சி வெளியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் கண்டிப்பாக அவர்களுக்கான பணி பாதுகாப்பு முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும்ன்றதை தெரிவித்துக்கிறேன்.
நீங்க சொல்றதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆட்சி காலத்துல திமுக அரசு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, தேர்தல் வாக்குறுதியில இவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கு.
பணி நிரந்தரம்.
அந்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்றது அவங்களோட கேள்வியா இருக்கு.
க
எங்களை வந்து அரசு பணியாளர்களா மாத்துங்க அப்படின்ற ஒற்றை கோரிக்கை தான் அவங்களுக்கு இப்ப இருக்கு.
இல்லை, தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபஸ்ட்டு வேலையில் வந்து ஜாயின் பண்ணுமாறு அவங்கள தெரிவித்திருக்கிறோம். வேலையில் வந்து அவங்க சேர்ந்த பிறகு அதற்கான முடிவுகள் வந்து அரசு சார்பாக எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இது குறித்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து வெளியே நிறைய பதிவிடுறாங்க. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். எல்லோரோட நலனை கருத்தில் கொண்டு நடத்தி வருகிறார்கள். இதற்கு முன்னாடி குறிப்பிட்டது போல தூய்மை பணியாளர்களுக்கு என்ற தனியாக ஒரு நல வாரியத்தை அமைத்து அவர்களுடன் கல அவர்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் தூய்மை பணியாளர்களின் பணி வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது என்று தெரிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாளிகையில் பரிசளித்தார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்களில் வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில் இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்கண்ணா, டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது போன்ற முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரும் நேரடியாக தூய்மை பணியாளரிடம் கலந்துரை கூட ஆடுறதில்லை. இப்பொழுது வந்து அரசியலில் வந்து எலெக்ஷன் வருதுன்றதுக்காக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுக்கலாம். ஆனால் எலெக்ஷனு எலெக்ஷன் இல்லை அப்படின்றத தாண்டி என்னாலும் மக்களோட நிற்கக்கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர்
இது
Madam, zone five
அவர்கள்.
வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
and சிக்ஸ்ல
அவங்க வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டு,
இன்னைக்கு இன்னைக்கு அமைச்சர் ஜெயக்குமார் வந்து போராட்டக்காரங்களை வந்து சந்திச்சிருக்காரு.
வைக்கிற குற்றச்சாட்டு சொல்றேன்
சந்திச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டீங்க, துரோகம் இழைச்சா சாபம் சாபம் விட்டுட்டு சாபம் விட்டு போயிருக்காரு.
நான் இப்பதான் குறிப்பிட்டேன், யாரும்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்போ எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒண்ணா? அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே.
மேடம்.
அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
madam, zone five and சிக்ஸ்ல
madam இது முடிவு சொல்லுங்க, இரு முடிவு சொல்லுங்க மேடம். ஏன்னா அவங்க அஞ்சு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து மேயர் தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க வந்து பணியை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனால இப்போ தொடர்ந்து அவங்களும் வந்து இல்ல இல்ல நான் கேட்கறது என்னன்னா, இஎம் வந்து உட்கார்ந்தது எல்லா வீடியோ எடுத்து எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
இல்ல இல்ல அவங்க தூய்மை பணியாளர்களிடம்
நாங்க கேட்கற ஒரே ஒரு பதில், தொடர்ந்து அது ரிப்பன் மாளிகை முன்னாடி தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் தான். அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இதே மேயர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க மேயரே வந்து இப்போ வந்ததுக்கு அப்புறம் தனியாருக்கு தார வார்த்தாங்கன்றாங்க. ஏன்னா தனியார் அவங்க வைக்கிற ஒரே கோரிக்கைன்னா இது வரைட்டு ரேட் சம்பள பிரச்சனை தான், அது ஒன்று பணி நிரந்தரம் நீங்க பண்ணலன்னு உங்களை தான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களும்.
தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்கே இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியாக அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்கள் பணியில் வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் வந்து பணியில் வந்து சேருவாங்கன்றதை தெரிவித்து
zone five and தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுறதுக்கு என்ன ஒர்க்?
மேடம்,
இல்லை, ஜோன் ஃபைவ் அண்ட் சிக்ஸில் வந்து இப்போ ஒன்றாம் தேதியிலேருந்து ராம்கி அவங்க பணியாளர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பணியாளர்களும் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து பணியில் சேர இருக்கிறார்கள். அந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டு இப்போ நடைபெற்று
இந்த இந்த
இல்ல மேடம், தே கழிவுகள்
வருகிறது.
போராட்டத்தினால அதிக அளவுலான
வார்டு வாரியாக வந்து வார்டு வாரியாக வந்து இப்போ பணிகள் துவங்கப்பட்டு இப்போ பணிகள் நடைபெற்று வருகிறது.
தேங்குதுன்றது உண்மையா மேடம்?
இல்ல மேடம், இந்த போராட்டத்தினால அதிக அளவுல கழிவு
கழிவுகள் தேங்குது அப்படின்றது உண்மையா? பல இடங்கள்ல சொல்றாங்க முந்நூறு மெட்ரிக் டன் கழிவு தேங்கிருச்சு, சாலையில வந்து எடுக்க போகல முடியல.
இல்லை இல்லை கழிவு தேங்குறது அப்படின்றது அகற்றப்பட்டுதான் வருகிறது. ஒரு சேஞ்ச் நடக்கும் போது
இல்ல வீட்டுக்கு டெய் டெய்லி மார்னிங் வந்து வீட்டுல போய் கலெக்ட் பண்ண போவாங்க இல்லையா, அது வந்து
அந்த ஒர்க்லாம்
அதுதான்.
டோட்டலா
அப்படியே நின்னு இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை இல்லை ஓரிரு நாட்கள் வந்து மா ராம்கி வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு இருந்தாங்க.
ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போ வார்டு வாரியாக வந்து பிஓவி வழங்கப்பட்டிருக்கிறது. வீடு வீடாக வந்து க குப்பைகளை வந்து சேகரிக்கும் பணிகளில் வந்து ஈடுபட்டு வரார்கள். இப்பொழுது வந்து படிப்படியாக வந்து நம்ம நடைமுறைக்கு வரப்படும்ன்றதை தெரிவித்துக்கிறேன். நன்றி.